வணக்கம். வாங்க, இன்னைக்கு உங்களை சங்ககாலத்து சோழ நாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
இது சோழ தொள்ளாயிரத்தினுடைய தொடக்கம். இப்ப இந்த சோழ நாடு எப்படி இருந்தது? அவர் போயிட்டாரு. இப்ப இந்த புலவர் எங்க போயிட்டாரு? சோழ நாட்டுக்கு உறையூருக்கு போயிட்டாரு. உறையூரை பார்த்தோன்னே அந்த நாட்டின் அழகை பற்றி அவர் எழுதுறாரு. அந்த நாட்டுல பெண்கள் எல்லாரும் எப்பவுமே தலையில பூ வச்சிருப்பாங்களாம். பெண்கள் தலையில பூ வைக்கிறதே ஒரு அழகு இல்லையா? நிறைய பேருக்கு அது பிடிக்கும். அது எப்படி பூ வச்சிருப்பாங்கன்னா, பல மலர்களும் கலந்த கதம்ப மாலையா கட்டி அதைத்தான் எப்பவுமே வைப்பாங்களாம். அதுல என்னென்ன அந்த மாலையில என்னென்ன மலர்கள் இருக்கும்னா, பச்சை கதிர், நீலோற்பல மலர், இதெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை, செண்பக மலர், செவ்வாம்பல், கஸ்தூரி, அரளி, மல்லிகை, இந்த பூவெல்லாம் ஒன்னா சேர்த்து மாலையா கட்டி அவங்க தலையில வச்சிருப்பாங்களாம். அப்படி இந்த மாலைய வந்து கட்டி வித்துக்கிட்டு இருப்பாங்களா. அந்த காலத்திலேயே பூ விக்கிறவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. அவங்க இந்த காஞ்சு மாலை கட்டும் போது சில பூலாம் காஞ்சு போயிருக்கும்ல, அந்த காய்ந்து போன மலர்களை அவங்க எடுத்து வீதியில வீசி எறிகிறாங்க. அப்படி வீசி எறிந்த பூவே தெரு முழுக்க ஒரு ஒரு ஒழுங்கான ஒரு ஒழுங்குபட்டு கிடக்கு, ஒரு வில் போல ஒழுங்குபட்டு தெரு முழுக்க எக்கச்சக்கமா கிடக்கு காஞ்சு போன பூ. அப்போ நல்ல பூ எவ்வளவு பூ இருந்திருக்கும். அத பார்த்தா அந்த தெருவுல அந்த பூக்கள் கிடப்பதை பார்த்தா இந்திர வில்லிட்ட வானகம் போல அவ்வளவு அழகா அந்த உறையூர் இருந்துச்சாம். கீழே வேண்டான்னு தூக்கி போட்ட குப்பை அவ்வளவு அழகாக இருந்தது. அது பூ வேறையா, அதனால ஊரே மணக்குது அப்படின்லாம் அவர் எழுதியிருக்காரு. பொதுவா இந்த தேக்கு, கொங்கு, இந்த நாங்கு முதலிய உயர்ந்த மரங்களுடைய பருத்த கிளைகள்ல தான் தேனீக்கள் வந்து எப்பவுமே கூடு கட்டும். ஆனா அந்த சோழ மன்னனுடைய நாட்டுல மட்டும் நீர்வளம் நிறைந்த நாடு, காவிரி ஓடும் நாடு இல்லையா, அந்த நாட்டுல தென்னையினுடைய அகன்ற பாளையிலேயே தேனீக்கள் கூடு தொங்குறத, தேன் கூடு தொங்குறத நம்ம பார்க்கலாமா. அவ்வளவு ஒரு அழகான வளம் மிகுந்த நாடாக அந்த சோழ நாடு இருக்கு அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு. ஆஹ் இப்ப இந்த சோழ நாட்டு மன்னன், சோழ மன்னன் அவரை பத்தி இப்ப சொல்லணும் இல்லையா. இந்த சோழ மன்னனுடைய கோட்டை இருக்குல்ல, பெரிய கோட்டை, அது முன்னாடி ஒரே கூட்டமா இருக்கு. என்னடா இவ்வளவு கூட்டமா இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த சோழ மன்னனுக்கு கப்பம் கட்ட வேண்டிய மன்னர்கள், அதாவது அவனுக்கு அடங்கி இருக்கிற சிற்றரசர்கள், அவங்க அவங்கதான் வரிசையில நிக்கிறாங்க, முண்டி அடிச்சுட்டு நிக்கிறாங்க. ஏன் இப்படி முண்டி அடிக்கிறீங்க, பொது கப்பம் கட்டிட்டு போங்க வரிசையா அப்படின்னா, இல்ல இல்ல அவங்களுக்கு கெடு கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த தேதிக்குள்ள நீங்க கட்டணும் அப்படின்னு. அந்த தேதிக்குள்ள அவங்க கட்டலைன்னா பெரிய தண்டனை கிடைக்கும், இல்லைன்னா போருக்கு போயிடுவாரு, ராஜ்யத்தையே கூட இழக்க வேண்டி வரும். அதனால ஓடி வந்து முண்டி அடிச்சு எப்படியாவது மன்னரை பார்த்து அவருக்கு பரிசெல்லாம் கொடுத்து இந்த கப்பத்தை நம்ம கட்டிடணும்டா அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு அந்த சிற்றரசர்கள் நிப்பாங்களாம். நிக்கும் போது ஒரு நாள் இந்த காவலாளி சொல்றார், அவர் சொல்றார், ஏ கொஞ்சம் பொறுமையா நின்னு கட்டிட்டு போங்க அரசர்களே, இப்படி போட்டு சண்டை அடிக்காதீங்க. நேத்து இப்படிதான் ஒருத்தர் வந்தாரு, முண்டி அடிச்சுக்கிட்டு வந்து நான் எப்படியாவது ராஜாவை பாத்துறேன்னு உள்ள வந்து அவர் மன்னர் முன்னாடி வீழ்ந்து வணங்கினாரு. அவருடைய முடி தா மன்னருடைய கால்ல பட்டு அடிச்சு அவருக்கு காலே புண்ணாயி போச்சு. இன்னும் ஆறாம கிடக்குப்பா, அதனால கொஞ்சம் பொறுமையா நின்னு கட்டிட்டு போங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படின்னு காவலாளி அந்த சிற்றரசர்களை பார்த்து கெஞ்சும் அளவிற்கு கூட்டம், கப்பம் கட்டுவதற்கான கூட்டம் நின்னுச்சுன்னா அப்ப எவ்வளவு பெரிய, அதுவும் ஒரு நாள் இல்ல, தொடர்ந்து பல நாள்களாக அது நடக்கிறதுன்னா எவ்வளவு சிற்றரசர்கள் இந்த மன்னனுக்கு அடங்கி இருந்திருப்பாங்கன்னு நமக்கு தெரியுது.
யார் இந்த சோழ மன்னன்? அவனுடைய படை எவ்வளோ பெருசாக இருந்தது, அவனுடைய யானைகள் எவ்வளோ கம்பீரமாக இருந்துச்சு, எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வாரம் சந்திப்போமா?